Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை இருபத்தாறு வெள்ளிக்கிழமை பெருந்துறை மார்க்கெட்டில் விரலி மஞ்சள் மற்றும் கிழங்கு மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். மஞ்சளின் விலை தொடர்ந்து இறங்கு முகத்தில் உள்ளது. பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வருகை பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு மூட்டை. இதில் விற்பனையானது இரநூத்தி எண்பத்தி நாலு மூட்டைகள். டோட்டல் லாட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு. ஒரு குவிண்டால் விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது முதல் அதிகபட்சம் பதினாறாயிரத்தி நூறு வரை விலை போயிருக்கு. ஒரு குவிண்டால் கிழங்கு மஞ்சள் குறைந்தபட்சம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது முதல் அதிகபட்சம் பதினாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்போது வரை விலை போயிருக்கு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.